நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம் பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம சிஎஸ்கே யாரையுமே வந்து சைன் பண்ண முடியாது அப்படின்னு. இப்போ சைன் பண்ணுறதுக்கான நிறைய சான்ஸ் வந்து வந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன, நம்ம சிஎஸ்கே இப்போ ஒரு முக்கியமான பவுலரையும் வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. யார் அந்த பவுலர், அவர் எடுத்துகிட்டு வர்றதுக்கான சான்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம மொயின் அலி சிஎஸ்கேயோட ஃப்ளை ஆப்பில் வந்து கன்ஃபார்மாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் இப்போ சிஎஸ்கேயோட ஃப்ளை ஆப்பை வந்து மிஸ் பண்ண போறாரு, சிஎஸ்கேலேருந்து வெளியேற போறாரு. அதுக்கான காரணம் என்ன, அவரோட லாஸ்ட் மேட்ச் எப்போ அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மொயின் அலியை பார்த்துடலாம். சிஎஸ்கேயோட ஃப்ளை ஆப்பில் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக நிறைய அப்டேட் வந்து போயிட்டு இருந்துச்சு. நம்ம சிஎஸ்கே நிர்வாகமும் சரி பிசிசிஐயும் வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டுக்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இங்கிலாந்து பிளேயர் எல்லாருமே வந்து ஃப்ளை ஆப்புக்காக இருக்கணும், ஃப்ளை ஆப் முடிஞ்சதுக்கு அப்புறமா T20 world கப்புக்கான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபடுறதுக்கான அனுமதியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஎஸ்கேயும் சரி பிசிசிஐயும் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டுக்கிட்ட. எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. இங்கிலாந்து வீரர்கள் கன்ஃபார்மாக ஃபைனல் வரைக்கும் இருப்பாங்க, மேட்சை முடிச்சுட்டு தான் T20க்கான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதாவது இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு வந்து அந்த கடிதத்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இதன் காரணமாக இப்போ நாக் அவுட் மேட்சை வந்து நம்ம மொயின் அலி வந்து மிஸ் பண்ண போறாரு. அதாவது லாஸ்ட்டாக ஒரு லீக் மேட்ச் நம்ம ஆர்சிபிக்கு எதிராக தான் வந்து விளையாட போறாரு. அதுக்கப்புறமா எந்த ஒரு மேட்ச்லையும் நம்ம சிஎஸ்கே சார்பாக இருக்க போறதில்ல. இப்போ குவாலிஃபை ஆக வேண்டிய நேரத்தில் நம்ம மொயின் அலி சிஎஸ்கே டீம்ல இருந்து வெளியேற போறாரு. நெக்ஸ்ட் நம்ம பத்திரனாவை பார்த்துடலாம். இன்ஜுரி காரணமாக நம்ம சிஎஸ்கேல இருந்து வெளியேறி இருந்தார் பத்திரனா. எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க நாக் அவுட் மேட்ச்ல வந்து சிஎஸ்கேக்காக வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி. பட் நம்ம பத்திரனா போட்ட ஒரு சின்னதாக ஒரு போஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரூல்ட் அவுட் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம சிஎஸ்கே வந்து யாரையுமே சைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில், அதாவது எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா 7 மேட்சுக்கு அப்புறமா வந்து சைன் பண்ண முடியாது அப்படின்னு. பட் இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம சிஎஸ்கே வந்து கன்ஃபார்மாக ஒரு வீரரை வந்து சைன் பண்ணிக்கலாம். அதுக்கான காரணம் நம்ம ஏற்கனவே சிஎஸ்கேல பார்த்துருக்கோம். நம்ம முஸ்தாபிசுர் ரஹ்மான், பத்திரினா, அது மட்டும் இல்லாமல் தீபக் சகர், நம்ம மொயின் அலி அப்படின்னு இவங்க எல்லாருமே நாக் அவுட் மேட்சை வந்து இப்போ மிஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே ஐபிஎல் நிர்வாகத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, நாங்கள் ஒரு வீரரை வந்து சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்களும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. நிறைய வீரர்கள் இப்போ சிஎஸ்கேல இருந்து மிஸ் பண்ணுறதுனால அவங்களும் இப்போ ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம சிஎஸ்கே வந்து பத்திரனாவோட மாற்றா ஒரு வீரரை வந்து சைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த வரிசையில் நம்ம சிஎஸ்கே இப்போ ஒரு புதிய பவுலரை வந்து டார்கெட் பண்ண போறாங்க. ஆல்ரெடி நம்ம சிஎஸ்கே வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. பட் ரூல்ட் அவுட் காரணமாக அவரும் வந்து வெளியேறி இருந்தார், மேட்சஸை வந்து மிஸ் பண்ணியிருந்தாரு. குறைவான பிரைஸ்ல நம்ம சிஎஸ்கே வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த அதிரடியான பவுலர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கைலி ஜெம்சன். இவரை தான் இப்போ நம்ம சிஎஸ்கே வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரைஸ் அமௌண்ட்டில் வந்து இவரை வந்து எடுத்துக்கலாம். இதுக்கான காரணம் நம்ம ஃப்ளெமிங் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஃப்ளெமிங் தான் வந்து இவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காரு. அவர்கிட்டயும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்கு. நம்ம ஃப்ளெமிங் நினச்சா எடுத்துட்டு வந்துருவாரு. ஏன்னா நியூசிலாந்து வீரர், ஏற்கனவே பார்த்துருக்கோம் நிறைய நியூசிலாந்து வீரர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம கைலி ஜெம்சனும் இப்போ சிஎஸ்கே டீமில் இணையறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம பத்திரனாவோட பேக்கப்பாக நம்ம சிஎஸ்கே இவரை வந்து எடுத்துட்டு வர போறாங்க. எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா ஆடு லெவனை பொறுத்த வரைக்கும் இவருக்கான சான்சஸ் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவரை எடுத்துட்டு வர்றது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம மொயின் அலி சிஎஸ்கேல இருந்து வெளியேற போறதா இருக்கட்டும், நம்ம பத்திரனாவோட பேக்கப்பா யார் வந்தா நல்லா இருக்கும், நம்ம கைலி ஜேமிசனை சிஎஸ்கே வந்து எடுத்துட்டு வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.